Hello friends, welcome back to Tasty Food with Vidya channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பச்சை மொச்சையும் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் காரக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த பச்சை மொச்சை காரக்குழம்பு சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, களி எல்லாத்துக்குமே சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம channel Tasty Food with Vidya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு பச்சை மொச்சையை உரிச்சிட்டு சேர்த்திக்கலாம். இது மெஷர்மெண்ட்டில் பார்த்தா கால் கிலோ அளவுக்கு இருக்கும். இது கூடவே தோல் சீவிட்டு கட் பண்ண உருளைக்கிழங்கு அரை கப் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. எந்த கப்பில் மெஷர் பண்ணீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சுட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. பேன் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்திக்கோங்க. மூணு நல்லா பொரிஞ்சதும் பத்து சின்ன வெங்காயம் சேர்த்திக்கோங்க. சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்திக்கலாம். இது கூடவே ரெண்டு தக்காளியில் ஒன்றரை தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்திக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்திக்கோங்க. இதுவும் எண்ணெயிலேயே ஒரு பத்து செகண்ட் வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திக்கோங்க. நான் சேர்த்திருக்கிற அளவு மீடியமாக காரம் சாப்பிட்றவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூடவோ குறைக்கவோ சேர்த்திக்கோங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் இல்லாட்டி ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. மசாலா கருகிராதவாறு பத்து செகண்ட் எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ குழம்பு பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்திக்கோங்க. ரெண்டு நல்லா பொரிஞ்சதும் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை ஒரு கொத்து சேர்த்திக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்திக்கோங்க. சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி முழுசாகவே சேர்த்திக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூடவே பதினஞ்சு டு இருபது பூண்டு சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு ரெண்டையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதுமானது. இது கூடவே ரெண்டு தக்காளியில் நம்ம ஒன்றரை தக்காளி முன்னாடி அரைக்கிறதுக்காக சேர்த்துருந்தோம். மீதி அரை தக்காளியை இதோடு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவும் இதோடு சேர்த்துட்டு எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இது கூட மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசிட்டு அந்த தண்ணியை இதோடு சேர்த்திக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்திக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு குழம்பு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. ஏற்கனவே குக்கரில் பயிறு வேக வைக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்திருக்கோம், அந்த தண்ணியும் இருக்கும். ஸோ பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி சேர்த்திக்கோங்க.
ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. குழம்புல நம்ம சேர்த்துன மசாலாவோட பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற மொச்சப்பயிறு உருளைக்கிழங்கும் அப்படியே தண்ணியோடு சேர்த்திக்கலாம். மொச்சப்பயிறு உருளைக்கிழங்கும் குக்கர்லேயே நல்லா வெந்துருச்சு. ஸோ இதை தனியாக வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. பச்சை மொச்சப்பயிறு கிடைக்காத சீசனில் காஞ்ச மொச்சப்பயிறு சேர்த்து கூட இந்த குழம்பு பண்ணலாம். காஞ்ச மொச்சப்பயிராக இருந்தால் ஓவர் நைட் ஊற வச்சுட்டு சேர்த்திக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகளை கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சுவையான பச்சை மொச்சை காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பச்சை மொச்சை காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டேஸ்டி ஃபுட் வித் வித்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.